அடுத்த செய்தியாக தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு அப்படிங்கும்போது அரசியல் தலைவர்கள்லாம் வாய் வார்த்தைக்காக சொல்லுவாங்க, அமைதி பூங்காவாக தமிழகம் நிலவுகிறது அப்படின்னு ஒரு வாய் வார்த்தையா குடிப்பாங்க சார். ஆனா தொடர்ந்து பார்க்கும்போது பல்வேறு முக்கிய நாளிதழ்களாகட்டும் செய்தித்தாள்களாகட்டும் தலைநகரம் கொலை நகரம் ஆகிறதுன்னு அப்படிலாம் கேப்சர்லாம் கொடுப்பாங்க. திருச்சியில இருபத்தி ஆறு வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞர் போலீஸ் ஸ்டாஃப் குவார்டர்ஸ்குள்ள, பீமா நகர் போலீஸ் ஸ்டாஃப் குவார்டர்ஸ்குள்ளேயே அங்கேயே வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கார் சார். நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம், பாலியல் சீண்டல்கள் நடக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, போதையினால வந்து மரணங்கள் இப்படி நிறைய ஆயிட்டே இருக்கு. ஆனா இது போலீஸ் ஸ்டாஃப் குவார்டர்ஸ்குள்ளேயே இப்படி ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கிறது. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
சார், பீமநகர் ஏரியாவே திக்லி பாப்புலேட்டட் ஏரியா சார். அங்கே தான் நிறைய சம்பவங்கள் நீங்கள் நடக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அங்கே இருக்கிற போலீஸ் குவார்ட்டர்ஸுக்குள்ள ஒருத்தர் போகிறார், போய் அடைக்கலம் கேட்கிறார். அந்த சப் இன்ஸ்பெக்டர் முன்னாலேயே அவர் குடும்பத்தின் முன்னாலேயே அவர் கொலை செய்யப்படுகிறார் அப்படின்னா என்ன சட்டம் ஒழுங்கு? அப்புறம் போலீஸ் மேல என்ன மரியாதை இருக்கிறது? ஒரு மரியாதையும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற எந்த ரவுடிகளும் போலீஸை மதிக்கவில்லை. ஏன் மதிக்கல? ரவுடிகளுக்கு திமுகவினுடைய சப்போர்ட் இருக்கு. ஆட்சியாளர்கள், அமைச்சர்கள், அதிகாரிகள் சப்போர்ட் பண்ணி கொண்டே இருக்கிறார்கள். அதனாலதான் அவர் மதிக்கல. நீங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எவ்வளவு மோசமாயிட்டு இருக்குங்கிறது இப்போ கோயம்புத்தூர் சம்பவம் பார்த்தீங்க, அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவம் பார்த்தீங்க, இது பாலியல் சம்பவம்.
யூனிவர்சிட்டி
நீங்க ஒரு விஷயம் சொல்லுங்க, சமுதாயத்துல நீங்க வந்து சமுதாயம் எப்படி இருக்க வேண்டும்னு ஆயிரம் பேசுறீங்க. வேற யாராவது ஒரு ஆள் நம்ம பெண்ணுமை பேசினா நீ வந்து என்ன பேசுறது, அப்படி பெண் உரிமை ஆன உரிமை எல்லாத்தையும் பேசுறீங்க. ஆனா நீங்க பாதிக்கப்பட்ட உடனே அவங்க தனியாக போகலாமா? அந்த இடத்துக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? இந்த பொண்ணு கள்ளக்காதல் தானே, ஏன் இவங்க போனாலும் நீங்க ஆரம்பிக்கிறீங்க. அதாவது சட்டம் ஒழுங்க உங்களால காப்பாற்ற முடியவில்லை என்றால் யாரு வந்து பாதிக்கப்பட்டார்களோ அவர்களை குற்றவாளியாக்குறதுங்கிற இடத்துக்கு இன்னைக்கு மாநில அரசு வந்தாச்சு. பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றணுமா, பாதிக்கப்பட்டவர்களை குற்றவாளியாக்க வேண்டும் என்றால் மாநில அரசாங்கமுடைய செயல்முறை பாதிக்கப்பட்டவர்களை குற்றவாளியாக்கி விடு அப்படின்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லை என்று சொல்லிவிடலாம். இதை விட ஒரு மோசமான ஸ்ட்ராட்டஜி எங்கேயும் இருக்க முடியாது. அப்ப என்ன பாதிப்பு, என்ன பாதிப்பு வர்றவங்க பாதிக்கப்பட்டவர்கள் எங்க போய் ரெமடி கேட்க முடியும்? ம் இன்னைக்கு கொலை நடந்து விட்டது. கொலை நடந்து விட்டா அவங்களுடைய உற்றார் உறவினர் இது பண்றாங்க.
ஸ்ட்ரைக்
இது பண்ண உடனே நீங்க ஆறு லட்சம் ரூபா கொடுக்குறீங்க. அவர் யார் அரெஸ்ட் பண்ணாங்களோ அந்த அரெஸ்ட் பண்ணவங்களை எப்படி பிடிக்க வேண்டியிருக்கு? சுட்டு முட்டுக்கு கீழே சுட்டு நீங்க பிடிக்கிறீங்க. இங்கேயும் கோயம்புத்தூர்லேயும்
ஒருவர் அப்படிதான் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க,
சுட்டு தான் பிடிச்சிருக்கிறீங்க. சுட்டு பிடிக்கிற அளவுக்கு இன்னொரு இடத்துல போனா அவன் உங்க மேல கத்தியை தூக்கிட்டு வராட நீங்க ஓடுறீங்க. எல்லாம் தான் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. சுட்டு பிடித்த பிறகு அவன் மேல எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல நீங்க போடுறீங்கன்னா நடந்தது ப்ராப்பர்ட்டி சண்டை. அங்க எந்த மத ரீதியா எந்த ஜாதி ரீதியான மோதலும் இல்லை.
பிரச்சனையும் இல்லை.
அப்ப ஜாதி ரீதியான மோதல் இல்லாத ஒரு இடத்தில் ஜாதியை காண்பித்து காம்பன்சேஷன் கொடுப்பதும், ஜாதி ரீதியான கிளாஸ்ல நீங்க வந்து வழக்கு பதிவு செய்வதும் உங்களுடைய தோல்வியை காமிக்கிறது. சட்டம் ஒழுங்கு வச்சுக்கொண்டு அவன் உங்களால நிரூபிக்க முடியவில்லை. அவனுக்கு யாரு கூட்டணி இருக்காங்கன்னு தெரியல, திமுக இருக்கானான்னு தெரியல. அப்ப அவனெல்லாம் இந்த இடத்துல இருந்து தள்ளி விட்டுட்டு இவனை மட்டுமே, இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துல சாரை தவிர யாருமே இல்லைன்னு சொல்ற குழந்தைங்கள்ல, அதே மாதிரி இப்ப இந்த ஒரே ஒரு குற்றவாளியை தவிர யாரும் இல்லைன்னு காமிங்கன்னா எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல தான் போடணும். வேற இல்லை இவர் குற்றவாளி, இதுக்கு தான் சுட்டாரு, இது ப்ராப்பர்ட்டி இதுன்னா அந்த ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்டில் நூறு திமுக காரன் உள்ள வந்தாலும் வருவான். அப்போ எந்த அளவுக்கு மோசமாக இவர்கள் திமுக ரவுடிகளை காப்பாற்றுகிறார்கள், எந்த அளவுக்கு மோசமாக திமுக ரவுடிகளுக்கு அடிமையாக காவல்துறையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அப்படிதான் நான் பார்க்கிறேன். அதனால இது இன்னொரு ரவுடி ராஜ்யம் நடப்பது. திராவிட மாடல் ஆட்சி என்றால் திராவிட ரவுடி மாடல் ஆட்சி, அப்படித்தான்.